அவர் அப்பப்போ தன்னுடைய கருத்துக்களில் என்னுடைய பேரும் இடையில இடையில சொல்றார். ஆனால் இந்த நாடாளுமன்றத்தில் சிறப்புரிமை இருக்கிறபடியினால் நான் அது சம்பந்தமான நடவடிக்கை எடுக்கிறத பற்றி யோசிக்க இல்லை. நான் இனி சட்ட வல்லுநர்களோட கதைச்சு இந்த சொல்றது பொய் தானே. இப்ப அவருடைய பிரச்சனையில் உங்களுக்கு தெரியும், சாவகச்சேரி இந்த பிரச்சனை என்னுடைய கவனத்துக்கு வந்த நேரத்தில் நான் அங்கே போனேன். இப்போ இந்த நிலைமையில பார்த்துட்டு அவர்கிட்ட சொன்னேன், அமைதியாக இருங்க, நான் அலுவலை பார்க்குறேன் என்று. இப்போ தாக்கப்பட்டதாக சொன்னார். நான் சொன்னேன், உங்கள்கிட்ட தாக்கப்பட்டதுக்குரிய அத்தாட்சி என்ன ஆதாரங்கள் இருக்குமென்றால் நீங்கள் போலீஸில் போய் முறைப்பாடு செய்யலாம் என்று. இல்லை, சாவகச்சேரி போலீஸில் செய்ய முடியாதுன்ற. அப்போ நான் சொன்னேன், போலீஸ் அதிபரோட கதைச்சு அவருக்கு அவர் இருக்கிற கொழும்புல இருக்கிற இந்த இடம் வெலிக்கடை போலீஸில் கதைச்சு அந்த ஓய்ஸியோட கதைச்சு அங்கே போய் முறைப்பாடு செய்ய சொல்லி சொன்னேன். நான் செய்கிறேன் செய்கிறேன் என்று சொன்னேன், செய்ய இல்லை. அதே நேரத்தில் அவரை திருப்பி அங்கே பதவியில் மீண்டும் அமர்த்துவதாக இருந்தால் அவரோட எந்த வைத்தியர்களும் வேலை செய்கிறதுக்கு தயாராக இல்லை என்ற எனக்கு சொல்லப்பட்டது. அப்படின்னா அவர்கிட்ட கேட்டேன், உங்களோட எத்தனை பேர் வேலை செய்யணும் என்றால் 10, 18, 19 பேர் என்று சொன்னார். நான் ஒரு ஆள்கிட்ட பேரே நம்பர் இருந்தாங்க, நான் கதைக்கிறேன் என்றேன். ரெண்டு பேரும் எனக்கு தெரியல. அப்போ எல்லாரும் எந்த வைத்தியர்களும் தாங்கள் அவரோட சேர்ந்து வேலை செய்ய முடியாது என்றதான் என்னுடைய கவனத்தை உணர்ந்தது. விசேடமாக இந்த GMOA, அதாவது சட்ட என்ன, அரச வைத்திய
அதிகாரிகள் சங்கம்.
அதிகாரிகள் சங்கம் அதில் ரொம்ப தீவிரமாக இருந்துச்சுன்னா அது என்னட்ட கேட்டுக்கிறேன், நீங்கள் இதில் தலை போட வேண்டாம் என்னட்ட வினியமாக கேட்டுக்கொண்டுச்சுன்னா நான் சொன்னேன், சரிபுல இப்ப நீங்கள் அதுக்கு தலை போடுறீங்களா இல்லையான்றதை விட சரிபுலையத்தான் ஸ்கூட்டரும் மோட்டர் சைக்கிள் இல்லை ட்ரெயின்.